பஞ்சு, ஏடி பஞ்சு, பாட்டி தானா சாப்பிடு. அதெல்லாம் ஆச்சு. நீ என்ன நேரம் கட்ட நேரத்துல சாப்பிட்டு கிடக்குவா? அடி போடி, எனக்கெல்லாம் இந்த நேரம் காலம் தெரியாது பாத்துக்க. பசி வந்துச்சுன்னா தட்டுல உடனே சோத்து போட்டு எடுத்து போட்டு சாப்பிடணும்னு அம்பிட்டியா. மத்தபடி பசி வந்துச்சுன்னா இந்த நேரம் காலம் பார்த்து சாப்பிட்ற பழக்கம் எனக்கு கிடையாது. நான் எப்பவுமே இப்படிதான் பாத்துக்கியா. என்ன தேய்ச்சி வாயில போட்டு அரைச்சிட்டே கிடந்தாங்க, வாய் வயிறும் அமைதியா கிடக்கு. இல்லாட்டி பசி வந்துச்சுன்னா வவுத்துல பல்லாங்குழி ஆடுற சத்தம் கேக்குதுல்ல. சரி அதெல்லாம் இருக்கட்டும் விடு. ஒரு முக்கியமான விஷயம் ஒன்னாட்ட சொல்லிட்டு போலந்தே வந்தேன். என் அண்ணன் மாவு மாதிரி குழந்தைக்கு ஏதோ ஒரு மாப்பிள்ளை இருக்கானே நீ வந்து அன்னைக்கு சொல்லியிருந்தல, உன் மாவளோட ஊர்ல உன் சொந்தக்கார பையன் யாரோ ஒருத்தன் இருக்கான்னு சொல்லிட்டு இருந்தியே. ஆமா ஆமா. அதுக்கு போன போட்டு நாளைக்கு பொண்ணு பாக்குறதுக்காண்டி மாப்பிள்ளை மாப்பிள்ளை சம்மந்தப்பட்ட சொந்த பந்தனே எல்லாரும் கிளப்பி நாளைக்கு நம்ம வீட்டுக்கு வர சொல்லு. என்ன திடீர்னு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை வர சொல்லுதுவா? அன்னைக்கு சொன்னப்போ மார்கழி மாசமா கிடைக்கி இந்த மாசம் வேணா தை மாசம் பிறக்கட்டும், அப்பதுக்கு அப்புறம் மாப்பிள்ளை வீட்டுக்கார வர சொல்லுன்னு சொல்லியிருந்தேன். இப்போ திடீர்னு வந்து நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்கார வர சொல்லி சொல்றேன். ஆமா, மார்கழியாச்சு மண்ணாங்கட்டியாச்சு, எல்லாம் மனசுக்கே காரணம் பாத்திக்க. அதான் 3 நாள்ல தை மாசம் பிறக்க போது இல்ல, பொங்கல் வேற வரப்போகுது. அதுக்கு முன்னாடி மாப்பிள்ளை வீட்டுக்காரர் வந்து போயிட்டாங்களா, அதுக்கப்புறமா பிடிச்சிருந்துச்சுன்னா தை மாசம் பிறந்த உடனே அடுத்த மூத்தத்துல நல்லபடியா பார்த்து ஒரு கல்யாணத்தை முடிச்சுடலாம்ல, அதனாலதான் வர சொல்லுது. அது மட்டும் இல்லாம என் அண்ணங்கார வந்து ரொம்ப அசிங்கமா பேசிவிட்டான். அந்த அவமானம் என்னால தாங்க முடியல பத்திக்க. இந்த கல்யாணமே நடத்த விட மாட்டேன்னு என்கிட்ட சவால் வேற விட்டுட்டு போயிருக்கான். அதனால சட்டு புட்டுன்னு மறி குழந்தைக்கு ஒரு நல்லபடியா ஒரு கல்யாணத்தை பார்த்து அமுச்சு விட்டுறணும். தான் ஆட விட்டாலும் தான் தசை ஆடுன்னு சொல்லுவாவோ. அந்த மாதிரி பெத்த அப்பங்கார உசுரோட இருக்கும்போது அந்த ஆளுகிட்ட ஒத்த வார்த்தை கூட சொல்லாம அந்த ஆளோட மகனுக்கு நீ கல்யாணம் பேசி முடிக்கணும்னு நினைக்கியே, எந்த விதத்துல இருந்து நாயம் சொல்லி பார்ப்போம். அதனால உன் அண்ணங்காரன் வந்து உங்கள்கிட்ட சத்தம் போட்டு போனாரோ என்னமோ. கேட்டி, அது உன் அண்ணங்காரன் ஜெயில இருந்து ரிலீஸ் ஆகி வந்துச்சாச்சுல, இனி எதுக்கு அந்த ஆளோட பொண்ணு உன் வீட்டுல வச்சிருக்க? அவங்க அப்பா நாரோட அமுச்சு விட்டு வேண்டித்தானே. நானும் அனுப்ப மாட்டேன் சொல்லுதே, அவதான் போக மாட்டேன்னு சொல்லுதா. அவங்க அப்பங்கார போக பிடிக்கல, இருக்க பிடிக்கல, அதுக்கு மேல நான் போனேன்னா எங்கன்னா போய் தான் செத்து போயிடும்னு சொல்லுதா. இதுக்கு மேல என்ன பண்ண சொல்ற சொல்லு பாப்போம். ஒரு கொலைகாரனுக்கு பொண்ணா இருக்கிறத விட உங்க வீட்டுல ஒரு வேலைக்காரி இருந்துட்டு போயிருன்னு சொல்லுதா. நீயே சொல்லு பாப்பா, ஒரு வயசு பொண்ணை எம்பிட்டு நாளும் நம்ம வீட்டுல தனியா வச்சுக்க முடியா? அதுக்கு கால காலத்துல ஒரு கல்யாணம் பண்ணி நல்லது பண்ணும்ல. அதனாலதே சரி நாமளே அவங்க அப்பக்காரன் சரியில்லை, நாமளாச்சும் ஒரு நல்ல வரனா பார்த்து அந்த பொண்ணுக்கு நல்லபடியா அமுச்சு வைப்போமேன்றக்காண்டி தான் பாக்குறவங்க கிட்ட சொல்லி விட்டுருக்கேன். மாப்பிள்ளை இருந்தா சொல்லுங்க சொல்லுங்கன்னு. நீ அதுக்கேற்ற மாதிரி ஒரு மாப்பிள்ளை இருக்குன்னு சொல்லியிருக்க. அதனாலதான் அந்த மாப்பிள்ளைய வர சொல்லு. என்ன ஆனாலும் சரி இந்த கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி முடிச்சே ஆகணும் பாத்துக்க. மறி குழந்தை சரின்னு சொன்னா, மாப்பிள்ளைய பிடிச்சிருக்குன்னு சொன்னா மேற்கொண்டு என்ன செய்யணுமோ அதை நான் கண்டிப்பா செஞ்சே தீர்வேன். என் அண்ணங்காரன் வந்தாலும் சரி, அந்த ஆண்டவனை இறங்கி வந்தாலும் சரி, இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்த யாராலும் முடியாது பாத்துக்க. என்கிட்டே சவால் விட்டு போயிருக்கான் என் அண்ணங்காரன். அதனால ஒரு பிடிவாதமா கிடைக்கும். நீ மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க போன போட்டு நாளைக்கு மறுவாதியே வர சொல்லு. மத்த விஷயத்தெல்லாம் நான் பாத்துக்கிறேன். எதுக்கு அவசரப்படாம கொஞ்சம் அமைதியா உட்காந்து யோசனை பண்ணி பாரு. இங்க பாரு, சொன்னது யாரு? தனம். இந்த தனம் சொன்னா யாரோட தலையெழுத்த மாத்த முடியாது. சொன்னபடி சொன்னபடி செய்யி. சரிடி அம்மா, கோச்சுக்காத. நீ சொன்ன மாதிரியே மாப்பிள்ளை வீட்டுக்காரருக்கு போன போட்டு என்ன பேசி போறீங்க, கவலைப்படாதே. சரி அப்ப நான் வாரேன். கேட்டுதானா நில்லு, என்ன நீ பாட்டுக்கு போறவா? வந்த வேலை முடிஞ்சிட்டு இதுக்கு மேல என்ன போய் அடுத்து ஆக வேண்டிய வேலையை பார்க்க வேண்டியா? அதெல்லாம் இருக்கட்டும் விடு. இந்த அனலட்சுமி ஏன்டி இப்படி கிடக்கா? அவ ஜென்மத்துக்கு திருந்தவே மாட்டா போல இருக்கு. அந்த புள்ளிய போட்டு ஏன் அப்படி பாடா படுத்திட்டு கிடக்கான்னு தெரியல. பாவி மாவ திருந்தவே மாட்டா போல இருக்கே. அனலட்சுமியா அந்த பேரு கட்டே பல வருஷம் ஆன மாதிரி கிடக்கு. அவளை நான் பார்க்கவும் இல்லை, பேசவும் இல்லை. அவளை பத்தி இப்ப என்ன பெருசா பேசிக்கிட்டு இருக்க? அப்படி என்னத்த பண்ணப்பட்டாவ?
என்ன டைமா இப்படி கேட்கவா? ஒன்றும் தெரியாத மாதிரி. ஏன் உன் மருமவ எதுவுமே உங்கள்கிட்ட சொல்லாமலே கிடக்கா? அந்த சின்ன பொண்ணு உன் மருமவோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஆச்சே, க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆச்சே. அவ வாழ்க்கையில நடக்கிறதெல்லாம் இவளுக்கு போன போட்டு சொல்லாமலே கிடப்பா. நீ உன்கிட்ட எதுவும் சொல்லலையா? யார் என்ன பேசுனா எனக்கு என்ன? என் மருமவ யார்கிட்ட என்ன பேசுதா, யார் என்ன சொல்றாங்கன்னு இது கேட்கறத ஏன் வேலையா பாரு. அவளா ஏதாவது சொன்னா உண்டு, நான் மற்றபடி நாளா யார் என்ன ஏதெல்லாம் கேட்டுக்க மாட்டேன் பாத்துக்க. சரியா போச்சு. இந்தவரே இந்த அன்னலட்சுமி கிடக்காவளா, அவ புருஷங்காரர்கிட்ட இருந்து 1 லட்சம் பணத்தை வாங்கிட்டு போய் அந்த சின்ன பொண்ணு கிடக்காளா, அது அவ மருமவா. அவளுக்கு எதிர்க்கவே ஒரு வீட்டு மனை வாங்கி வீடு கட்டி இன்னைக்கு அங்கே போய் உட்காந்து கிடக்கா. அப்படியா? ஆமாம்டி, அந்த பிள்ளைக்கு எங்கேயாச்சும் போய் தனியா வாழணும்னு ஆசைப்பட்டு கிளம்பி போயிருக்கீங்க. ஆனா இந்த கிழவி பின்னாடியே விடாம துரத்தி போய் உட்காந்துட்டு கிடக்காளே. முருங்கை மரம் வேதாள ஏறுற மாதிரி அதுக்கு ரெண்டு பேரும் விட்டுட்டு வர்ற மாதிரி தெரியல பத்திக்க. இந்த விஷயம்லாம் எனக்கே நேற்றுக்கு தான் தெரியும். அனலட்சுமியோட புருஷங்காரரை பார்த்தேன். அப்பதான் அந்த மனுஷனை பார்த்து கேட்டேன், என்ன இந்த மாதிரி உங்க பொண்டாட்டிய வீட்டு விட்டு அமுச்சு விட்டுட்டீங்க, பணம் கொடுத்து துரத்தி விட்டுட்டீங்க, எங்க போனா என்ன ஆனான்னு தெரியலையே, ஏதாவது விவரம் தெரிஞ்சிச்சா கேட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டப்பதான் அந்த மனுஷன் சொல்றாரு, இந்த மாதிரி ஒரு வேலையை இந்த கிழவி பார்த்துருக்கான்னு. அப்பதான் எனக்கே தெரியும் பாத்துக்க, இவெல்லாம் திருந்துற மாதிரியே தெரியல. சரியா சொன்னேன், ஊர்ல எவளுக்கோ சாவுறது, ஆனா அவளுக்கு ஒண்ணு வந்து தொலைய மாட்டேங்குது பாரு. என்னையும் என் மகனையும் பிரிச்ச எமன் தானே அவன். எப்படியோ எங்க வாழ்க்கையில இருந்து போயிட்டான், அது வரைக்கும் நிம்மதி. அதோட அவ பேச்ச நான் எடுக்கிறது கிடையாது, அவளை பத்தி நான் நினைக்கிறதும் கிடையாது. ஒரு காலத்துல ஒன்னா மண்ணா பழகிட்டு கிடந்தோம். ஆனா அவ எனக்கு பண்ண துரோகத்தை நினைக்கும் போது அவ மேல வெறுப்பு தான் வருது பாத்துக்க. அதனாலக்கே நான் அவளை பத்தி எதுவும் பேசுறதில்ல, நினைக்கிறதும் இல்ல. அடுத்த வீட்டு கதையை பேசணும்னா கடைசியில நமக்கு தான் அது ஆகாமல் போயிடும். அதனால தான் நான் யாரை பத்தி எதை பத்தி யோசிக்கிறது இல்லை, பேசுறதும் கிடையாது. எக்கடை கெட்டு போடும், எனக்கு அந்த கதையை வேணாம் பாத்துக்க. நான் சொன்ன மாதிரி மாப்பிள்ளை வீட்டுக்காரருக்கு போன போட்டு வர சொல்லு, சரியா? நான் போறேன். சரி சரி சொல்லுதேன். ஏடி பேத்தி, இன்னும் எம்மா நேரம் இப்படியே படுத்து கிடக்க போடுவா? எப்படி நேரம் சொல்லிட்டு கிடக்க? எந்திரிட்டி, ஏன் அப்படி மூஞ்சி சோகமா வச்சுட்டு கிடக்குவா?
ஏன் கிளவி பேச்சாம கம்முன்னு போயிட்டு நானே கடுப்புல இருக்க பாத்தீங்க. சும்மா வந்து தொட தொட பேசிட்டு கிடக்காத.
என்னடி கடுப்பு இடுப்புன்னு சொல்லிட்டு கிடக்குவா? எந்திரிட்டி முதல்ல. என்ன இப்படி படுத்து கிடக்காத? மாசமா இருக்கிற புள்ள மந்தமா தொலைக்காத, நல்லா சுறுசுறுப்பா இந்த தாண்டி புள்ளைய நல்லா சுறுசுறுப்பா கிடக்கும், சொக பிரச்சனை ஆவா. எத்தனை முறை சொன்னாலும் நீ கேட்க மாட்டேங்கிறிய.
நானே வளகாப்பு நடக்கலையேன்னு வேதனையில் கிடக்கேன், நீ வேற எங்க வெறுப்பேத்தி கிடக்காத போங்கிறது.
என்ன பண்ணி தொலையுது? எல்லாம் தலை எழுத்து தெய்வம் குத்தமாயி போச்சு. அதனால அந்த தெய்வம் இப்படி ஒரு தலைகளை கொடுத்துருக்கு. நானும் வகுத்துல இருக்கிற புள்ள நல்லபடியா பிறந்து வரணும்னு ஆண்டவனை வேண்டிட்டு கிடக்கேன். நீ என்னன்னா வளகாப்பு நடக்கல வளகாப்பு நடக்கலன்னு பேசிட்டு கிடக்குவா. வளகாப்பு இங்க முக்கியம், நல்லபடியா குழந்தை பிறந்து வரதாண்டி முக்கியம்.
யாரு கிளவி என் வாயில் நல்லா வந்துடும், பேசாம வாயை மூடிட்டு போ அமைதியா சொல்லிவிட்டேன் பாத்துக்க. நானே என் வளகாப்ப நல்லபடியா நடத்தணும், ரெண்டு கையில மருதாணி போட்டுக்கணும், வளகாப்புல வளையல் கை நிறைய போட்டுக்கிட்டு கல கலன்னு ஆட்டணும்னு நினைச்சு கனவெல்லாம் கண்டுட்டு கிடது. கடைசியில இப்படி ஏன் கனவு கலைஞ்சு போயிடுச்சேன்னு நினைச்சு வேதனையில கிடக்கேன். நீ வேற வெறுப்பேத்தாத சொல்லிவிட்டேன்.
ஆமா, அஞ்சாவது மாசத்துக்கு போட்ட வளையலே அவுத்து போட்டுவிட்டேன். ஏடி வளகாப்புன்றது எதுக்கு தெரியுமா வளையல் போடுறாவோ? அந்த வளையல் சத்தம் கேட்டு புள்ள வவுத்துல இருக்கிற புள்ள நல்லபடியா உருண்டோ பிறண்டோன்றதுக்காண்டி போட சொல்றாவோ. ஆனா நீ என்னடானா அந்த வளகாப்புக்கு போட்ட வளையல அதோட கேட்டி போட வந்தியா, கையில மறுபடியும் வளையலே போடல, ஒண்ணும் செய்யல. இப்ப மட்டும் வளையல் ஓடும் வளையல் ஓடுன்னு சொல்லுதா. உனக்கு எம்பிட்டு வளையல் வேணும்னு சொன்னேன், நான் போடுதேன்.
நான் என்ன பண்றது? கண்ணாடி வளையல போட்டு கண்ணாடி வளையல குத்தி கையெல்லாம் ரத்தமாகி காயமாயி போச்சு, அதனாலே கழட்டி வச்சேன்.
ஏன் சொல்ல மாட்டாதா? உன் கை நிறைய தங்க வளையல போனோம்னு எங்களுக்கு தான் ஆச்சே. அந்த அளவுக்கு தாராள மனசு எங்களுக்கு கிடையாது பத்திக்க. எங்களால முடிஞ்சது கண்ணாடி வளையல் தான் போட முடியும். கைக்கு அழகே கண்ணாடி வளையல் தான். மாசமா இருக்கும்போது கண்ணாடி வளையல் தான் போகணும்டி மக்கு சாம்பிராணி.
சின்னுமா, வேலையை முடிச்சிட்டு வரவையில சுடு சுட மைசூர் போண்டா போட்டுருக்காண்டாவளா, உடனே பார்சல் வாங்கிட்டு வந்துட்டு பாத்துக்க. இந்த சாப்பிடு. ஆச்சி நீங்களும் சாப்பிடுங்க.
நானே மனசு சரியில்லாம கிடக்கு, இதுல மைசூர் பண்ணதை ஒரு கேடு. எனக்கு ஒண்ணு வேண்டாம், போவாங்க எங்கிறது.
என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரியா பேசுற?
அது வேற ஒண்ணும் இல்ல மாப்பிள்ளை தம்பி, இன்னைக்கு காலையில உங்க அப்பா வந்திருந்தாரு.
என்னது அப்பா வந்திருந்தாரா? அதான் எனக்கு அத்தனை முறை போன் அடிச்சிருந்தாரோ. நான் வேலையில இருந்தனால எடுக்கல. சரி அப்புறமாட்டிக்கு பேசலான்னு. எங்க அப்பா அதுக்குள்ள கிளம்பிட்டாரோ?
ஆமா தம்பி, ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு வந்தாவோ பார்த்து பேசிவிட்டு சொல்லிவிட்டு கிளம்பி போயிட்டாரு. அது வேற ஒண்ணும் இல்ல, உங்க சொந்தத்துக்காரில் ஏதோ ஒரு இலை ஊந்து போச்சா பாத்துங்க, அதனால இப்போதைக்கு வளகாப்பு வைக்க வேணா, பொங்க கழிச்சு வச்சுக்கலாம்னு சொல்லிவிட்டாரு.
அப்படியா?
இங்க பாருங்க, நீங்க என்ன பண்ணுவீங்க ஏது பண்ணுவீங்க எனக்கு தெரியாது பாத்துங்க. எனக்கு கண்டிப்பா எனக்கு வளகாப்பு வச்சே தீரணும்னு சொல்லிவிட்டேன்.
ஏடி அவசர பிடிக்கி எல்லாத்தையும் உன் இஷ்டப்படி பண்ணாத. பெரியவங்க ஒரு விஷயம் சொன்னா அதுல ஆயிரம் அர்த்தம் கிடக்கும். பேசாம அமைதி கேட்டுக்க. சும்மா எதுக்கு எடுத்தாலும் எது தட்டி பேசிட்டு கிடக்கவா?
ஏன் சொல்ல மாட்டேன்? எங்க அம்மாவுக்குலாம் வளகாப்பே நடத்தாம நான் திடீர்னு வெளியே வந்துவிட்டேன்னு நீ அடிக்கடிக்கு சொல்லிட்டு போலாம். அதே மாதிரி எனக்கு சீக்கிரமா பிள்ளை பிறந்துட்டா என்ன பண்றது சொல்லு பாப்பா. கடைசி வரைக்கும் அப்ப எனக்கு வளகாப்பே நடக்காம தான் எனக்கு பிள்ளை பிறக்குமா என்ன? இல்ல இல்ல, நான் அதுக்குள்ள ஒத்துக்க மாட்டேன். எனக்கு கண்டிப்பா வளகாப்பு வச்சே ஆகணும்.
ஆச்சி, கெட்டது நடக்கிற வீட்டுல ஒரு நல்லது நடக்கணும்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி யாரும் எங்கேயோ செத்து போயிட்டாவோ. என்னதோ சொந்தமா இருந்தாலும் நாம ஒண்ணும் இப்ப அந்த ஊர்ல இல்லையே, தூரமா தானே கிடக்கும். சின்ன பொண்ணுதான் ஆசைப்படுதல்ல, அப்போ வளகாப்பு வச்சிடலாமே.
அப்படி சொல்லுங்க.
அது என்னமோ தம்பி, உங்க அப்பா தான் வந்தாரு, வைக்க வேண்டாம்னு சொன்னாரு, நானும் சரின்னு சொல்லிவிட்டேன். என்னதான் இருந்தாலும் இது அவங்க குடும்ப வாரிசாச்சே, அவர் சொல்றதே நீ கேட்க முடியும்? அந்த மனுஷனுக்கு ஏதோ மனசு வந்து சரிப்பட்டு வரலன்னு சொல்லிட்டாரு. பொங்கலுக்கு இன்னும் 3 நாள் கிடக்குல, அது முடிஞ்சதுக்கு அப்புறம் வச்சுக்கலான்ட்டாரு. இதுக்கு மேல நான் என்னத்த பேச்ச சொல்லுங்க பாப்பா.
சரி, நான் வேணா அப்பாட்ட பேசி பாக்கேன்.
அதெல்லாம் வேணாம் தம்பி, அப்பா அப்புறமாட்டிக்கு சங்கடப்பட போறாரு. அவர் சொல்றது எதுவுமே நம்ம கேட்க மாட்டேங்கிறோம்னு சொல்லி அவருக்கு மனசு சங்கடமா கிடக்கும்ல. இன்னும் 3 நாள் தானே, அதுக்குள்ள ஒன்னும் புள்ள பிறந்துராது. இன்னும் வந்து 2 வாரம் கெடு கொடுத்துருக்காவுல, அது வரைக்கும் காத்து கிடப்போம். ஒன்னும் அவசரம் இல்லை, ஆட்டோ அவசர அவசரமா எந்த காரியத்தையும் பண்ண வேண்டாம்.
ஏன் கிளவி, அது ஏன் புருஷன் கேடு பாக்குறேன்னு சொல்றாருல, அப்புறம் நீ என்ன அவரை கேட்க விட மாட்டேன்னு சொல்லுத?
என்ன மாட்டிய நான் சொல்றது சொல்லிவிட்டு அது மேல உங்க விருப்பம். நீ ஏற்கனவே என் பேச்சு கேட்காமலே எல்லாத்தையும் பண்ணிட்டு கிடக்க, பாத்து நடத்திக்க.
சின்ன பொண்ணு அதான் ஆச்சி அவ்வளவு தூரம் சொல்றாவுளா, நாமளும் அதை படி கேட்டு நடக்கிறதா நல்லது பாத்துக்க. இன்னும் 3 நாள் தானே, அது வரைக்கும் பொறுத்துக்க சரியா? அதுக்கப்புறமாட்டிக்கு நீ நினைச்ச மாதிரி நல்லா ஜாம் ஜாம்னு வளகாப்பம் பண்ணிடுவா.
ஒருவேளை அதுக்குள்ள எனக்கு குழந்தை பிறந்துட்டா என்ன செய்வீங்களா?
அப்படின்னு ஒண்ணு இல்லை சின்ன பொண்ணு. ஒருவேளை அப்படியே குழந்தை பிறந்தாலும் கொஞ்ச நாளைக்கு உன் வயிறு பெருசா தானே இருக்கும். அப்போ உன் வளகாப்பு எடுக்கிற மாதிரி உனக்கு வளையெல்லாம் போட்டு ஜடெல்லாம் தச்சு போட்டோ எடுத்து ஞாபகார்த்தமா வச்சுக்கிடுவான்.
நீங்க சொல்றது எப்படி தெரியுமா கிடக்கு? பிள்ளை எல்லாம் பிறந்ததுக்கு அப்புறமாட்டிக்கு அதுக்கப்புறம் ஒரு நல்ல நாளா பார்த்து சொந்த பந்தெல்லாம் கூப்பிட்டு மண்டபத்தை பிக்ஸ் பண்ணி அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்ற மாதிரி கிடக்கு. பவத்துல பிள்ளை இருக்கும்போது பண்றதுக்கு பேர் தான் வளகாப்பு. எனக்கு அப்படிதான் ஆசையும் இருக்கு. சும்மா கட்டி என்னை வெறுப்பேத்தாதீங்க சொல்லிவிட்டேன்.
அத ஒண்ணு ஆகாதுன்னு சொல்றல, போ போய் சூடு ஆத்துக்கு முன்னாடி போண்டா வச்சு சாப்பிடு. நான் போய் கை கால் முகெல்லாம் கழுவிட்டு வரேன்.
அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க கஷ்டம், எனக்கு ஏன் கஷ்டம்? ஒருவேளை வளகாப்பு பண்றதுக்கு முன்னாடி குழந்தை பிறந்துட்டா என்ன செய்யறது?
ஐயோ போச்சு போச்சு, எல்லாம் நாசமா போச்சு. ஏன்டா இந்த அப்பா இப்படி கிடக்காரோ தெரியல. சண்டை போறன்ற பேர்ல என் வாழ்க்கையில இப்படி ஒரு குண்டை போட்டு போயிருக்காரு. இப்ப நாளைக்கு அத்தை வர மாப்பிள்ளை வீட்டுக்காரர் வர சொல்லிட்டோம். இப்ப எப்படி இந்த கல்யாணத்தை நிறுத்த போற தெரியலையே. இதுக்கு போற போக்குல பார்த்தா அடுத்த மூத்துல எனக்கு கல்யாணம் பண்ணி அப்படியே வளகாப்ப முடிச்சிருவாங்க போல இருக்கே. அந்த அளவுக்கு இந்த வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரும் என்னைய விரட்டுறதுல வேகமா செயல்படுறாவோ. மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் தயக்கமா இந்த கல்யாணம் தான் நிக்குமா. இப்ப எதுக்கு என்னைய பார்த்து இந்த பாட்டு பாடிட்டு கிடக்க? உனக்கு எத்தனை முறை சொல்லியிருக்கேன், ரூமுக்குள்ள வரும்போது கதவு தட்டிட்டு உள்ள வரணும்னு. மேனஸ் தெரியாதா? கதவு திறந்து வச்சிருந்தா நாய் மாதிரி எதுவும் கேட்காம நீ பாட்டுக்கு வந்துருவியா? என்னது வாரமா? ஏம்மா இங்க வரு, இது வாரம்னு ஒன்னும் பேர் போட்டு எழுதி வைக்கல. அது மட்டும் இல்ல, இது யார் ரூமு யார் வீடுன்னு உரிமை சொல்றதுக்கு உனக்கு இனிமேட்டு இங்க இடமும் கிடையாது. அந்த அளவுக்கு உரிமை கொண்டாடுறதுக்கு உனக்கு எந்த உரிமையும் கிடையாது. அது உனக்கே நல்லா தெரியும் நினைக்கிறேன். இவ வேற கடுப்பேத்திக்கிட்டு இப்ப எதுக்கு இங்க வந்து பாட்டு பாடிட்டு கிடக்கான்னு தெரியல. என்னைய பார்த்து சிரிக்கலன்னா இவளுக்கெல்லாம் தூக்கமே வராது போல இருக்கு. தங்கச்சி ஏன் தங்கச்சி ஏன் தங்கமான தங்கச்சி. அடச்சே போத நிப்பாட்டு. எம்மா தாயே, தயவு செஞ்சு பாட்டு மட்டும் பாடாத, சகிக்கல. நீ என்ன வேலை பேசிக்க நான் காதால கேட்டுக்கிறேன். ஆனா என்னை பார்த்து பாட்டு மட்டும் பாடாத. அப்படி எனக்கு உடம்பெல்லாம் பத்திக்கிட்டு எரியுது பாத்துக்க. ஏன் என் பாட்டுக்கு என்ன குறைச்சலி? நான் பாட்டுக்கு என் பாட்டுக்கு ஏதோ ஒரு பாட்டு பாடிட்டு கிடக்கேன். இதுல என்ன தப்பு இருக்கு சொல்லு பாப்போம். என் பாட்டு பாடினாலே அத்தனை பேரும் சூப்பரா இருக்கு அருமையா இருக்குன்னு தான் சொல்லியிருக்காவோ. வேணும்னா அவங்க கிட்ட கேட்டு பாரு, என் பாட்டு நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லுவாவோ. நானே அடுத்த மாசம் சூப்பர் சிங்கர்ல சேரலாமான்னு யோசனை வேற பண்ணிட்டு கிடக்கேன். அது அப்ப நான் சூப்பர் சிங்கர் கிடையாது, டுபாகுரு சிங்கர். உன்னைய வர டுபாகுருங்கள போய் சேரத்துக்கு தான் அந்த போட்டி வச்சிருப்பாவோன்னு நினைக்கிறேன். இந்த பாரு, சும்மா வெறுப்பேத்தாத. இப்ப எதுக்கு நீங்க வந்த? அந்த வேலையை சொல்லு. ஆட என்னம்மா தங்கச்சி இப்படி சொல்லிவிட்ட? அக்கா கறிக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? தங்கச்சிக்கு கல்யாணம்னு அக்காவுக்கு ராத்திரி புள்ள தூக்கமே வராது பாத்துக்க. அத்தை வர சொல்லிட்டாவோ, நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வர சொல்றாவோ, என்ன பண்றது ஏது பண்றது தெரியல, கை காலம் ஓடல. ஆனா நீ ஒண்ணும் கவலைப்படாத, எல்லா ஏற்பாடும் கரெக்டா நான் பண்ணி விடுறேன் சரியா? நீ எதை பத்தி கவலைப்படாம நல்லா படுத்து தூங்கி ரெஸ்ட் எடு. அப்பதான் காலையில முகம் ஃப்ரெஷ்ஷா இருக்கும். மாப்பிள்ளைக்கும் உன்னை பார்த்தோன்னே கண்டிப்பா பிடிக்கும். ஆமா, இந்த கல்யாணம் எப்படி நடக்குதுன்னு நானும் பாக்குறேன். என்னைய மாதிரி கருப்பா இருக்கிற பொண்ணை எவன் கட்டுவான்? கருப்புன்னு சொன்னாலே அத்தனை பேரும் நெருப்பு மாதிரி எகிரி குடிச்சு ஓடி போயிடுவானுங்க. போத வரைக்கும் எங்க அப்பா வேற கடத்துல வேற பண்ணிருக்காருல. அப்படி இருக்கும்போது கன்ஃபார்ம் இந்த கல்யாணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்ல. வீணா உங்க மனசுல கனவுல வளர்த்துக்கிட்டு ஆசையை வளர்த்துட்டு கிடக்காதீங்க. வர ஆளுகளுக்கு போண்டா பஜ்ஜி மிச்சர் டீ காப்பின்னு போட்டு செலவு பண்ணிட்டு கிடக்கிறது வேஸ்ட். என்னைய பொறுத்த வரைக்கும் அம்பிட்டு தான் சொல்லுவேன். நான் போய் வாசல்ல நின்னா வர்றவன் வாசல்லையே என்னைய பார்த்துட்டு வந்த வழி பார்த்து ஓடி போயிடுவான். அப்படி இருக்கும்போது உள்ள உட்காந்து என்னை பிடிச்சிருக்குன்னு சொல்லவா போறான்? பாப்போம். ஐயோ கடவுளே, உனக்கு அத்தைய பத்தி தெரியல நினைக்கேன். இங்க வரு, அப்படிலாம் ஒண்ணுமே இல்ல. அத்தை ஆல்ரெடி மாப்பிள்ளை வீட்டுக்காரர்கிட்ட எல்லாத்தையும் உன்னை பத்தி சொல்லிட்டா பாத்தியா. நீ யாரு, எப்படி இருப்ப, உன் குடும்பம் என்ன, உன் குலம் கோத்திரம்னு அத்தனையும் புட்டு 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 வச்சுட்டாவோ. மாப்பிள்ளைக்கு சொன்ன உடனே ரொம்ப பிடிச்சு போச்சான்.
எல்லாரும் போட்டோவை பார்த்ததே பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னு சொல்லுவாங்க. ஆனா மாப்பிள்ளை கொஞ்சம் வித்தியாசமா கிடக்காரு. உன்னைய பத்தி வீட்டுல இருக்கிறவங்கள பத்தி எல்லாம் சொன்ன உடனே போட்டோ பார்க்காமலே பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டாரு. உண்மையில நீ ரொம்ப அதிர்ஷ்டக்கார பொண்ணுதேப்பா. அது இல்லாம அத்தைய பத்தி உனக்கு தான் தெரியல. அவங்க ஒரு விஷயத்தை செய்யணும் முடிவு பண்ணிட்டாவோ கன்ஃபார்ம் செஞ்சு தான் தீருவாவ பத்திக்கியா. மாப்பிள்ளை கிட்ட ஆல்ரெடி உன்னைய பத்தி சொல்லியாச்சு, அவரை பிடிச்சிருக்குன்னு சொல்லிவிட்டாரு. இதுக்கு மேல என்ன வேணும்னு சொல்லி பாப்பா. இப்ப மாப்பிள்ளை எதுக்கு திரும்ப வர சொல்லியிருக்காவோ? ஒரு சும்மா ஒரு மரியாதைக்கு பொண்ணு பாக்குற ஃபங்க்ஷன் வைக்கிறாவோ, அவ்வளவுதான். மாப்பிள்ளைய உன் கண்ணில் காட்டுவாவோ. நீ பிடிச்சிருக்குன்னு சொன்னாலும் சரி பிடிக்கலன்னு சொன்னாலும் சரி, ஆக மொத்தத்துல அவன் தான் உன் கழுத்துல தாலியை கட்ட போறான். உனக்கு கல்யாணம் கன்ஃபார்ம். என்ன சொல்ற நீ? அட நான் நெசமா சொல்லுவேன். உனக்கு வேற உங்க அப்பனை பிடிக்காது, அந்த ஆள் வேற சத்தம் போட்டு போயிருக்காரு. அப்படி இருக்கும்போது அத்தை இந்த சவால்ல ஜெயிச்சே ஆகணும்ல. எப்படி உனக்கு கல்யாணம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இனிமேட்டு நீ எதை பத்தி கவலைப்படாம உன் புருஷனோட சேர்ந்துக்கிட்டு கனவு காண்டிட்டு கடை, சரியா? மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன். கருப்பு கருப்புன்னு நீ கவலைப்படாத. குக்கர்ல வேக வைக்கிற பருப்பு மாதிரி உனக்கு ஒரு புருஷன் கிடைக்க போறாரு. அதை நினைச்சு சந்தோஷப்படு. உன் புருஷன் உன்னைய பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காரு, அதுவும் பார்க்காமலே. அப்படி இருக்கும்போது நீ எல்லாம் ரொம்ப சந்தோஷப்படணும்ல. கல்யாணம் பத்தி நீ எந்த கவலையும் படாத. அத்தை உனக்கு நல்லபடியா ஜாம் ஜாம்னு பண்ணி வைப்பாவோ. உங்க அப்பங்காரன் கூட உனக்கு ஒழுங்கா கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டானா பாத்தியா? அப்படி இருக்கும்போது அத்தை எல்லாம் பண்ணுவாவோ. நீ பயப்படாம இரு, சரியா? என்னம்மா அப்படி பாக்கே? உங்க அப்பனை உனக்கு பிடிக்காது தானே? நீ தான் அவர் மூஞ்சி கூட பார்க்க மாட்டேன்னு சொன்னியே, அது உண்மைதானே? ஆமா ஆமா, எங்க அப்பா மூஞ்சி எனக்கு பார்க்கவே பிடிக்கல, அந்த அளவு பேசவும் பிடிக்கல. அப்புறம் என்ன, அத்தை சொன்ன மாதிரி அவங்க காட்டுற பையன் நல்லபடியா கல்யாணம் பண்ணிட்டு வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கிற வழியை பாரு. அத்தை மானத்தை காப்பாத்துவல, உன் கையில தானே இருக்கு. காப்பாத்திட்டா போச்சு. சரி நான் வாரேன். இவ சொல்றதுல உண்மைதானா? என்னை பார்க்காமலே எப்படி பிடிச்சிருக்குன்னு சொல்லுவா? அவன் எவன் நான் பாக்குறேன். இந்த கல்யாணம் எப்படி நடக்குதுன்னு பாக்குறேன். நாளைக்கு வீட்டுக்கு வர போற மாப்பிள்ளைய ஓட ஓட விரட்டல நான் மறி குழந்தை கிடையாது. எல்லாத்துக்கான எங்க அப்பங்காரங்க. அந்த ஆளு ஒழுங்கா இருந்தா இன்னைக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனையே வந்திருக்காது. இந்த வீட்டு ஆளுகளை ஏதாச்சும் ஒரு இம்சை பண்ணி இவங்க வாழ்க்கையை கெடுக்கணும்னு நினைச்சேன். ஆனா கடைசியில என் வாழ்க்கையில கேள்விக்குறியா போயிடும் போல இருக்கு. வர்றவன் எப்படி நல்லவனா கெட்டவனா படிச்சவனா என்ன உத்தியோகத்துல கிடக்கா ஒண்ணும் தெரியாது. ஆனா இவங்க சொன்ன உடனே நான் சரி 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 மண்டி ஆட்டணுமா? நல்லா இருக்கு நியாயம். வர்ற போறவனே அவன் வாயாலே என்ன பிடிக்கலன்னு சொல்ல வைக்கல. என் பேர் மறி குழந்தை இல்ல.